உறவுகளே வணக்கங்கள். இங்கே வேறுங்க மீன். ரைட், இது மஞ்சள் போட்டு அவிச்சிருக்குது முழுசாகவே. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து எங்களுடைய நாச்சிக்குடாவில் மட்டும்தான் கிடைக்கும்.
எங்க பொடியா பொடி
பார்த்தீங்களா? இது வந்து ஓராண்டு சொல்வார்கள். எனக்கு பிடிச்ச மீன், நான் விரும்பி சாப்பிட்றது.
நல்லா பொரிஞ்சிருக்குல்ல? இப்படி பொரிஞ்சா தான் எண்ணெய் இருக்காது சாப்பிட.
வேறுங்க, இதுக்குள்ளேயே நல்ல மீன்கள் இருக்குது. அந்த கூட்டுக்குள்ளே பொரிச்ச மீன். ரைட்,
நல்லா பள்ள பள்ள வடிவா பொரிஞ்சிருக்கு.
இதுக்குள்ளே வந்து என்னென்னு சொன்னால், என்ன ஸ்பெஷல்னு சொன்னால், அதுக்கு உடைச்சி பார்த்தோம்னாலும் இதில் ஒரு
தம்பியரம் கேசுண்டு
ஒரு உடைங்க பார்த்தா அந்த அந்த இது இருக்குங்கல்ல, சினை காண இல்லையா இருக்காது அதுக்குள்ள.
என்ன என்ன வச்சுட்டு போட்டீங்க?
ரைட், இதுக்குள்ள சினை இருக்கும் பாருங்க. உடைச்சி பார்த்தா சுடுது என்ன முடிஞ்சா இல்லையா? இல்லை என்ன அதுக்குள்ள?
இருக்கு இருக்கு. சீனா ஒட்டி தானே இப்போ வருது.
ரைட், இருக்கு. இந்த கண்டுபிடிச்சாச்சு. அது
அவி என்ன அவ்வளோக்கு.
சரி, அவிஞ்சிட்டுது.
இவ்வளோ நேரம் பற்றி சாப்பிட்டோம்.
இந்த அடகு அடியே மற்ற பக்கம் கிடக்கு. ரைட், இப்படி ஒரு அவிச்சு சாப்பிட்றது வந்து ஒரு நல்லா இருக்கும்.
பச்சை மாவு
ரைட்,
ம்.
பார்த்தீங்களா? பார்த்தீங்களா எப்படி அந்த நல்லா இருக்கு
செவுளணி கொண்டு செவுளணி உப்பாக்கும் போட்டு போனால் செவுளணி அங்கே தான் கொண்டு போகிறோம்.
பாருங்க, எப்படி இருக்குண்டு.
நான் கேட்குறேன் இல்லை, இஞ்சால பார்த்து கொண்டு போகிறோம். ஏன்னா
இதுதான் ஓரா உடவாப்பம். அதில் அந்த சினையை கொஞ்சம் கடி இதில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இஞ்சோட நடுவு
இதை வந்து இப்படி அவிச்சு சாப்பிட்டாலும் மஞ்சள் போட்டு நல்லா இருக்கும்.
சுடுகுது என்ன ஒரு வாரம்னா
ரைட், அதை கொஞ்சம் எடுத்து காட்டு.
இல்லையடா வந்து ஆ
இருக்கு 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 அந்த இதுதான் சினை.
சரி, அப்படியே வை, போட்டு எடுக்கிறேன். அவசரப்படுறா தின்றது ஆறதுக்கு வை.
இதுதான் வந்து இதா இதுதான் வந்து இதாகிறது. என்னது சினை தான் வந்து முட்டை.
சூட்டோட வாய்க்க வைக்கிறது
என்னது
என்ன?
ம் சினை தான் அந்த முட்டை. அதுக்கெல்லாம் முட்டை இருக்கிறது.
ம்.
இதுதான் சினைன்னு சொல்கிறவங்க. பாருங்க, இதுதான் முட்டை. ஓகே, வந்தீங்கன்னு சொன்னால் அப்படி அவிச்சு சாப்பிடலாம். நாச்சுடாக்குவாங்க.